Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான எம்டி சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களுமே வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அஞ்சு சின்ன சைஸ் தக்காளி, அப்புறம் நூறு சின்ன வெங்காயம், அப்புறம் கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூனு, அப்புறம் ஏலக்காய், முந்திரி பருப்பில் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு வானல் ஹீட் ஆனப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் நாலு பட்டை, அப்புறம் கொஞ்சமாக கற்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் ரெண்டு ஏலக்காய். இது கூடவேவும் நாம் க்ளீன் பண்ணி தோல் உரித்து வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குறது தான் நல்லாயிருக்கும் இந்த சால்னாவுக்கு. இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்தப்புறம் அது கூடவேவும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தக்காளியும் அது கூட சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இது நல்லா ஆறினப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சால்னாவுக்கு தாளிச்சிடலாம். வானல் நல்லா ஹீட் ஆனப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பிரியாணியில் சேர்த்துருக்கேன் நான். இப்போ அந்த பிரியாணியெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனப்புறம் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதையும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன் நான். அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நாம் ஆல்ரெடி எண்ணெயில் போட்டு வதக்கி வச்சுருக்க ஸ்பைசஸை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட இந்த ஃபைன் பேஸ்ட்டையும் அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கிரேவிக்கு தேவையான தேங்காவை அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் கூட கொஞ்சம் கசகச நாலு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன் நான். அப்புறம் கொஞ்சமாக பிரியாணி பவுடர் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதி வர வரட்டும்.
ஓரளவுக்கு கொதித்து வரும்போது நாம் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்ட தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு நல்லா கொதி வந்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சுன்னா சூப்பரான ஒரு சால்னா ரெடி ஆயிரும். இது டக்குன்னு ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான காய்கறி அந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த சால்னா ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம சப்பாத்தி கூட சேர்த்து சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.